குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய பிப்ரவரி மாதம் கடகராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கடகராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். இந்த மாத துவக்கத்தில் கடகராசிக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது பகவான், ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியனும் புதனும் இணைவு, ஒரு நல்ல ஒரு ஸ்தானம் அது. ராசிக்கு எட்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான், அஷ்டமச்சனியில் கொஞ்சம் அவதிப்பட்டு இருக்கக்கூடிய ராசி தான் கடகம். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் ராகு இணைவு, அங்கே சுக்கிரன் உச்சமாக இருக்கிறாருங்க. ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு பகவான் வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இங்கே சுக்கிரன் வீட்டில் குருவும் குருவின் வீடு வீட்டில் சுக்கிரன் இருக்கிறதுனால குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஏற்படுது. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் வக்ரமாக இருக்கிறார். ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னா, ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. கடகத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்ல செய்தி அது. பதினொன்றாம் இடம் லாபகுரு வக்ர நிவர்த்தி அடைகிறது ரொம்ப ரொம்ப நல்ல செய்தி கடகத்திற்கு. அதே போல் பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு மூணு பன்னிரெண்டுக்கு அதிபதி ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். பிப்ரவரி இருபத்தி ஏழு வரைக்கும் அவர் எட்டாம் இடத்துல தான் இருக்கிறார். இது பன்னெண்டாம் அதிபதி எட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஆனால் மூணாம் அதிபதி எட்டுக்கு போகிறது அப்படிங்கிறது சின்ன சின்ன குறைகளை சொல்லுது. என்ன ஏதுங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்த்துருவோம். அதே போல் வந்து பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இதுவும் ஒரு நல்ல சைன் கிடையாது. அதே போல் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு ஐந்து பத்துக்கு அதிபதி, ரொம்ப ரொம்ப நல்ல பலனை தரக்கூடிய ஒரே கிரகம் செவ்வாய் தான். அவர் பன்னெண்டாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. ஒரு குட் நியூஸ். அப்போது பாசிட்டிவும் இருக்குது, இந்த மாதம் கொஞ்சம் நெகட்டிவ் இருக்குது. என்ன ஏதுங்கிறது டீட்டெயில்டாக பார்க்கலாம். நெகட்டிவ் எப்படி சமாளிக்கிறது, என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்ல போகிறேன். பரிகாரங்களும் சொல்ல போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, முதல்ல இந்த மாதத்தில் குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, சனீஸ்வர பகவானினுடைய பார்வை குடும்பஸ்தானத்துக்கு கிடைக்குது. ஏழாம் அதிபதி ராசிக்கு சாரி ஏழாம் அதிபதி ராசிக்கு எட்டில் இருக்கார், கூடவே இரண்டாம் அதிபதி ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். அப்படிங்கும்போது குடும்ப அமைப்புகளில் ஒரு திருப்தியான சூழ்நிலை இருக்குமா சார் அப்படின்னு கேட்டுட்டா கண்டிப்பாக திருப்தியான சூழ்நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. காரணம் என்னன்னா அஷ்டம சனியினுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஒன்று. இரண்டாவது ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரும் அவரே ஆயிடுறாரு. கூடவே சூரியனாகப்பட்ட கிரகம் இரண்டாம் அதிபதி தன் வீட்டுக்கு ஆறில் மறையிறது அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கும். குடும்பத்தில் யாரா ஒரு நபருக்கு வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. அது ஒரு நல்ல விஷயம், நோட் பண்ணிக்கிடுங்க. ஓ, உங்கள் குடும்பத்தில் யாராவது வேலை இல்லாமல் வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, இது வரைக்கும் கிடைக்கவே மாட்டேங்குதுன்னா நல்ல வேலையை கிடைச்சிடுங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நல்ல வேலையாக கிடைச்சிரும். அதே போல் குடும்பத்தில் ஒரு நபர் பிரபலியமாகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதற்கு காரணம் நீங்கள் தான். நீங்கள் போட்ட விதை தான் இன்றைக்கி அவர் நல்லா டெவலப்பாக இருக்கிறார் அப்படின்னு மற்றவங்ககிட்ட மாறுதட்டி சொல்கிற அளவுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை அது கொடுக்குது. சரிங்களா? இப்போது சொன் சின்ன சின்னதாக ஈகோ கிளாஸ் ஆகிட்டே இருக்கும் குடும்பத்தில், அதுவும் இருக்கும். ஓகே, இதனால் கணவன் மனைவி உறவு எப்படி சாமி இருக்குது அப்படின்னு கேட்டுட்டா ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கார், ரெண்டு குடியருமே போய் எட்டில் உட்கார போகிறாரு பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேலே. பாருங்கள், உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் வாழ்க்கை துணையோட குடும்பத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்துருவாங்க. என்னடா அது இப்படி ஆகி போச்சு, நான் தான் இந்த குடும்பத்து இத்தனை வருஷமாக இருக்கேன், எனக்கு தான் நீங்கள் அம்மா, எனக்கு தான் நீங்கள் அப்பா, எனக்கு தான் நீங்கள் அண்ணன், ஆனால் எனக்கு எனக்கு சப்போர்ட்டாக இல்லாமல் என்னுடைய வாழ்க்கை துணைக்கு அவங்க குடும்பத்துக்கும் போய் சப்போர்ட்டாக நிற்கிறீங்களே, இப்போ நான் தனியாக நிற்கிறேனே இப்போ அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தை உங்களுடைய குடும்பம் உங்களுக்கு தந்தே தீரும். இதெல்லாம் மாற்றம் இல்லை. சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ சனியினுடைய தசாபுத்தி அந்தரங்களோ நடந்ததுன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறது நூறு சதவீதம் இந்த காலகட்டம் நீங்கள் உணர்வீங்க. மனசார அதை உணரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாச்சு அப்படிங்கிறது சொல்லுது. அப்போது குடும்ப அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாத ஒரு அமைப்பு, குடும்பத்தின் குடும்பம் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கல, உங்களை சரியாக பார்த்துக்கல அப்படிங்கும்போது வீட்டுக்கு போகிறதுக்கே நம்மளுக்கு பிடிக்காமல் போயிடும், என்னத்த போய் அப்படின்ற மாதிரி ஆகிடும். சரிங்களா? ஸோ இதையெல்லாம் போட்டு மனசுக்குள்ளே குழப்பிட்டு தொழிலில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணாமல் இருப்போமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. நிறைய நண்பர்கள் வீட்டில் தான் இப்படி இருக்குது, தொழிலையாவது கொஞ்சம் சேஞ்சஸ் கிடைக்குமா, டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணலாமா, தொழிலை மறுபடியும் விரிவுபடுத்துறதுக்கு உண்டான ஏதாவது வேலை செய்வோமா, கொஞ்சம் டெவலப் பண்ணுவோமா அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு இந்த இந்த காலகட்டம் கடகராசிக்கு பிப்ரவரி மாதம் வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ நிறைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. நிறைய பயணங்களை மேற்கொள்ளுவீங்க. ஸோ அந்த ஒரு பயணத்தினால் வரக்கூடிய எதிர்ப்புகளும் சண்டை சச்சரவுகளையும் சமாளிக்கிறதுக்கும் உண்டான தைரியத்தை அந்த செவ்வாய் உங்களுக்கு கொடுத்துறாரு. பயணமும் இருக்கும், வேலைப்பளவும் இருக்கும். அதை சமாளித்து வேலையில் சக்ஸஸ் பண்ணுறதுக்குண்டான ஒரு சூழ்நிலைகளை இந்த காலகட்டம் சொல்லுது. வேலையை பொறுத்தளவுக்கும் தொழிலை பொறுத்தளவுக்கும் பெரிய தொந்தரவுகள் எதுவும் இல்லை. குறிப்பு என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, மூணாம் அதிபதியான புதன் பகவான் பிப்ரவரி பதினொன்றாம் தேதிக்கு மேலே எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால வேலை தொழில் சம்பந்தமான விஷயங்களில் எந்த விதமான புது மாற்றங்களையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. சில நண்பர்கள் இந்த காலகட்டம் என்ன பண்ணுவாங்கன்னா, அஷ்டமச்சனி முடிய போகுது, அப்போது வேலையிலிருந்து ஸ்கிப் பண்ணிட்டு புதுசாக தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறது. இல்லை தொழில் தான் கொஞ்சம் மட்டமாகி போச்சு அஷ்டமச்சனியால், சரி வேலைக்கு தான் போகலாம், வேலைக்காகவும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு தொழிலை ஸ்கிப் பண்ணிவிட்டு வேலைக்காக முயற்சி பண்ணணும். இந்த மாதிரி அந்த தொழில் சம்மந்தமாக வேலை சம்மந்தமாக அந்த மாறுதல்களை உறுதியாக செய்யாதீங்க இந்த காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. ஏன்னா அப்படி செய்யும்போது அது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபெயிலியர் மட்டும் தான் கொடுக்கும், சக்ஸஸ் கொடுக்காது. அதற்குண்டான காலம் பிப்ரவரி மாதம் கிடையாது, கிடையாது, கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய ஆபரணங்களோ, மூக்கு காதில் மாட்டக்கூடிய ஆபரணங்களோ, கழுத்தில் மாட்டக்கூடிய செயினோ தொலைந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இந்த காலகட்டம் கொடுக்குது. அப்போ அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கா, கரெக்டாக பின் பண்ணி இருக்கிறோமா, கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. கூடவே உங்களுடைய முக்கியமான ஆவணங்களான பாஸ்போர்ட்டோ, ஏடிஎம் கார்டோ, பேன் கார்டு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எங்காவது வச்சுட்டு தொலாவுவோம். சில நேரங்களில் தவறுதலாக எங்காவது மிஸ் மிஸ்ஸே பண்ணிவிடுவோம் மிஸ்ஸே பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி இந்த டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனம் வேணும். பிப்ரவரி மாதம் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, புதுசாக டூ வீலர் வாங்குறங்கிறது, ஃபோர் வீலர் வாங்குறது, ஏன்னா அது உங்கள் பேரில் ரிஜிஸ்டர் ஆகுது இல்லைங்களா? வீடு, நிலம், டூ வீலர், ஃபோர் வீலர் இப்படின்ட்டு அந்த உங்கள் பேரில் ரிஜிஸ்டர் ஆகக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கட்டாயமாக பிப்ரவரி மாதம் கடகராசி செய்யவே கூடாது. செஞ்சால் மாட்டிக்கிடுவீங்க. அது உங்களுக்கு திருப்தி தராத ஒரு அமைப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பிப்ரவரியில் நிறைய முகூர்த்தங்கள் வரும், நிறைய நண்பர்கள் நிறைய மாற்றங்களை செய்யணும் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில நபர்கள் பல பேர் வந்து இந்த காலகட்டம் கல்யாணம் பண்ணுவாங்க. ஏன்னா மாசி மாதம் அப்படின்னா அப்படி அது ஒரு சூப்பராக இருக்கும். ஸோ அதில் நிறைய திருமணங்கள் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, நிறைய முகூர்த்தங்கள் நடக்கும், நிறைய முகூர்த்தங்களும் மாசியில் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாம் இருக்கிறதுனால கடகத்துக்கு இது ரொம்ப முக்கியமாக சொல்லிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஓகே, பொருளாதார அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, தயவு செய்து உங்கள் கையில் இருக்க காசை இன்னொருத்தருக்கு தூக்கி கொடுத்துறாதீங்க. இந்த காலகட்டம் கொடுத்தீங்க, அதாவது முக்கியமாக பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு மேலே யாருக்காவது கடன் கொடுக்குறீங்க, உங்கள் கையில் இருக்கிறத காசு கொடு ஐயோ பாவம்னு சொல்லி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஏமாற்றத்திற்கு உட்படும். இதில் எந்த மாற்றமும் இல்லை, கண்டிப்பாக ஏமாற்றத்துக்கு உட்படும், அது உறுதியாக. ஸோ அதில் நோ சேஞ்சஸ், அது நல்லா புரிஞ்சுக்குவாங்க. ஓகே, அப்போது கடன் கொடுக்குறதோ கடன் வாங்குறதோ இந்த காலகட்டம் பதிமூணாம் தேதிக்கு மேலே வேண்டாம். முக்கியமாக நீங்கள் கொடுக்காதீங்க, ஏன்னா அது திரும்பி வராத வாரா கடனாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகே, கூடவே கூடவே பார்த்துட்டிங்கன்னா பொருளாதார அமைப்புகளில் எதிர்பாராத விதமான ஒரு வருமானத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்துகிறது. என்ன சாமி எதிர்பாராத விதமா விதமான வருமானம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ஒரு எல்ஐசியில் கரெக்டாக இந்த மாதம் டேம் முடிகிற மாதிரி இருக்கும், கையில் காசு வரும். இல்லை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு எங்கேயோ கொடுத்த காசு வராத காசு வராமல் இது வரைக்கும் வரவே இல்லை, வரவே வராதுன்னு முடிவு பண்ண ஒரு அமௌண்ட் கைக்கு வர்றது. இப்போ வெளியில் எங்கேயாச்சும் போகிறோம், சின்ன லாட்ரி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுக்கிறோம், சின்ன ஒரு ஷேர் மார்க்கெட்டில் ஒரு அமௌண்ட் போடுறோம், வந்த வரைக்கும் லாபம்னு சொல்லி போட்டு போடுறோம், நல்ல லாபத்தை அதை கொடுத்துரும். ஸோ அந்த மாதிரி எதிர்பாராத ஒரு வருமானம் உண்டு. பெரிய லெவலில் கிடையாதுங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. பெரிய லெவலில் பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கும், கோடிக்கணக்கில் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல. கோடிக்கணக்கில் கிடைக்கும்னா உங்களுடைய சுயஜாதகத்தையும் பார்க்கணும். ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று தொடர்பு இருக்குதா, அதனுடைய தசாபுத்திகள் நடக்குதா, அதனுடைய ராகுவோட ஒரு அம்சம் இருக்குதா, ராகுவினுடைய தொடர்பு இருந்து இதெல்லாம் நடந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு பெரிய அதிர்ஷ்டம் கோடிக்கணக்கில் எல்லாம் விழுகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது சொல்லலாம். ஆனால் இது கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய அமைப்புலாம் இருக்கங்காட்டி உங்களுக்கு அந்த சூழல்களை ஏற்படுத்துது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக புரிஞ்சுக்குவாங்க. ஓகே, உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆறாம் இடத்திற்கு செவ்வாயினுடைய பார்வை இருக்குது. அதே போல் ஆறாம் இடத்திற்கு ஆறாம் இடத்து அதிபதியான குரு பரிவர்த்தனையில பலமாகிறார். ஸோ இந்த அமைப்புகள் இருக்கும்போது செவ்வாயினுடைய பார்வையும் பரிவர்த்தனையில் பலமாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும்போது உடம்பும் மனசும் தைரியப்படுதுங்க. என்ன வந்தாலும் பார்த்துடலாம், ஒன்றும் இல்லை நம்மளுக்கு அப்படின்ற அந்த மனதில் எழக்கூடிய ஒரு பாசிட்டிவான ஒரு எண்ண ஓட்டங்கள் உடல் ஆரோக்கியத்தை சரி செய்கிறதுக்கும் உங்களுடைய சுறுசுறுப்பை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வேலையை செய்கிறது. அதனால் அது ஒரு நல்ல விஷயம்தான். சரிங்களா? இப்போ உடல் ஆரோக்கியம் படிப்படியாக முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு. சில நபர்களுக்கு மட்டும் காது மூக்கு தொண்டை சம்பந்தமான தொந்தரவுகள் வந்து போகும். அது என்ன சொல்கிறதுனா, அந்த இந்த காலகட்டத்தில் அந்த புதனினுடைய நகர்வுனால ஏற்படக்கூடிய நோயாக இருந்தாலுமே ஒரு ஒரு பாடு படுத்திட்டு தான் போகும், கொஞ்சம் கஷ்டப்படுத்திட்டு தான் போகும். சரிங்களா? ஸோ அப்போ காது மூக்கு தொண்டைனா ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம், மூச்சு விடுறதுல சிரமம், நல்லா சளி கட்டிக்கிறது, காதுக்குள்ளே ஏதாவது பூச்சி போய் குடஞ்சு விட்டுறது, இந்த மாதிரி இல்லை அந்த தொண்டை வலி ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி சின்னதாக வரும்போதே டக்குன்னு நீங்கள் அதுக்குண்டான ரெமடிகளை பார்த்துடுங்க, உடனே அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த காலகட்டம் நிறைய பேர்த்துக்கிட்ட சொல்லியிருக்கேன், அம்மாசாமி போயிடுச்சு உள்ளே போயிடுச்சு, நம்ம காதுக்குள்ளே பூச்சி போயிடும். நிறைய பேர் அதில் வந்து அஷ்டமாதிபதி பாதகாதிபதி சம்மந்தப்பட்டு இதே கிரக அமைப்புகள் இருந்து கோச்சாரம் இருந்ததுன்னா ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு அது இழுத்துட்டு போயிடுங்க, சின்ன விஷயம் கிடையாது. அப்போ ப்ரிகாஷன் என்ன பண்ணலாம், பஞ்சு வச்சுக்கலாம் இல்லையா காதில். ஸோ அதை பார்த்துக்கிடுங்க. ஓகே, ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய ப்ளஸ் மைனஸ். காதல் விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வக்ரமாக இருக்குது. மாத கடைசியில் தான் வக்ர நிவர்த்தி ஆகுது. அப்போ அந்த பிப்ரவரி ஃபோர்டீன் அப்படிங்கிறது வந்து காதல் அமைப்புகளுக்கு ஏற்ற ஒரு சூழல் உங்களுக்கு இல்லை. இருக்கிற காதல் நல்லபடியாக தக்க வச்சுக்குவாங்க. ஐந்துக்கு ஐந்தாம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால இருக்கிற காதல் உங்களால் தக்க வச்சுக்க முடியும். சரிங்களா? ஏதாவது உங்களை தேடி வந்தால் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் தான் சொல்லுது, நெகட்டிவாக சொல்லலை, தைரியமாக இருக்கலாம். ஓகே, ஸோ இதுதான் பாசிட்டிவ் நெகட்டிவ் இந்த மாதத்தில். ஸோ நெகட்டிவை சரி செய்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போங்க. முருகனுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம், கொஞ்சம் திருநீர் வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதமாக உங்களுக்கு மாறும். பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடை செய்யுங்க. நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.